வணக்கம். தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களை பார்ப்போம். அவை 216. அந்த உயிர்மெய் எழுத்துக்களில் வந்து சில உயிர்மெய் எழுத்துக்கள் தான் ஆரம்பத்தில் எழுத்தாக வரும், ஆரம்ப எழுத்தாக வரும். அப்போ காணா காவனா கீனா கீயனாண்ட இந்த எழுத்து வந்து ஆரம்ப எழுத்தாக வரும். ஞா ஞீ ஞா ஞா ஞீ ஞீ ஙூ ங்கு வந்து வராது. அப்போ வந்து நான் இந்த ஆரம்ப எழுத்தாக வருகிறதை மட்டும் எடுக்க போகிறேன், எடுத்து பார்க்க போகிறேன். இப்போ இந்த ஆரம்பத்தில் வராத எழுத்துக்களை வந்து கீழே கோடிட்டு காட்டியிருக்கிறேன். இவை வந்து ஆரம்பத்தில் வராது. பாப்போம், ஆரம்பத்தில் வராததை பாப்போம். இந்த டா டா டி டி வராது. இவை வந்து வந்து புறமொழி சொற்களில் வரலாம். புறமொழி சொற்கள் பெயர்ச்சொற்களில் வந்து ஆரம்பிக்கிற எழுத்துக்களாக பாவிக்கலாம் ஒழிய தமிழில் வராது. மற்றது நானா நீ அதுவும் வராது. பட் இவை வரும். மற்ற வந்து இந்த யானா வந்து என்ற சொல்லு வந்து யமன் என்று இருக்குது, அது ஈனா எழுத்தம். ஆனால் சில சொல்லுகள் இருக்குது யானாவில், சில சொல்லுகள் வராது. இந்த ஏ ஏ என்ற சொல்லு வந்து வடமொழி ஏ ஏ வந்து இருக்குது. அதனால் இவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ள இல்லை. அது எங்களோட எழுத்தாக இருந்து தான் அது வடமொழியாகி இருக்கிறது. ஆனதால் நாங்கள் இந்த எழுத்துக்களை நாங்கள் பயன்படுத்தலை. இவையும் அவையும் ஒரு இந்த எழுத்து அதே ஒலியைத்தான் கொடுக்கும். ஜே என்றா ஜெயம் என்றா அந்த ஒலியைத்தான் கொடுக்கும், வெற்றி என்று. அப்போ இவை வரும். இவை வந்து எங்கள்கிட்ட ஆரம்ப இடத்துல இல்லை. அடுத்து வந்து ரா ரா ரி ரி ரு என்ற சொற்களும் வந்து ஆரம்பத்தில் வந்திருக்கிற சொற்கள். ராமன் என்று சொன்னால் ஈனாண்டு எழுத்த உயிரெழுத்தை போட்டு தான் உயிர்மை எழுத்தை எழுதுகிறோம் நாங்கள். ராமன் என்று ஆரம்பிக்கிறோம். ஆனால் உச்சரிக்கைக்கு ராமன் என்று சொல்கிறோம். மற்றது ருசி என்றா ஊனாண்ட எழுத்தை உயிர் எழுத்தை போட்டு தான் இதை எழுதுகிறோம். அப்போ அந்த ஈனாண்ட உயிரெழுத்தும் ஊனாண்ட எழுத்தும் பயன்படுத்தினாலும் உச்சரிப்பில் வராது.
உயிர்மெய் எழுத்து ஆரம்ப சொல்லுவல எனவே. அப்போ ஆரம்ப எழுத்துக்கள். இப்போ லானாண்ட எழுத்தும் வந்து உச்சரிப்பில் இல்லை. ஆனால் சில எழுத்துக்கள் இருக்குது லட்சணம் என்று சொல்கிறது. அது வந்து ஈனாண்ட உயிர் எழுத்தை போட்டு தான் எழுதி இருக்குது. அப்படி அடுத்து வந்து லானா வகையில் வந்து அவையும் வந்து முன்னெழுத்துக்களாக வராது, இடையிலும் கடையிலும் வரும். இடையெழுத்துக்களாகவும் முடிவிலும் வரும். நானா இந்த நானாவில் அந்த இதுக்குண்டே ஒரு நானா இருக்குது தொடங்குறதுக்கு நான் என்று சொல்லி எழுதுகிற நானா. அப்போ இந்த நானாக்கள் வராது, இவை வந்து இடையிலும் முடிவிலும் வரும். இனி தெளிவாக அந்த எழுத்து வகைகளை பார்ப்போம். உயிர்மெய் எழுத்துல வந்து குறில் நெடில் இருக்குது. அப்போ அந்த குறில் என்ற எழுத்துக்கு நான் வந்து மஞ்சள் நிறமும் நெடில் எழுத்துகளுக்கு சிவப்பு நிறமும் இனம் காட்டியிருக்கிறேன். நெடில் உச்சரிப்புக்கும் குறில் உச்சரிப்பு. அப்போ இந்த ஐ வரிசையில் வந்து நெறில் குடில் பாகுபாடு இல்லை, மற்றது அவ் வரிசையிலும் நெறில் குடில் பாகுபாடு இல்லை. இவ வந்து அதனால் இவைக்கு நீல நிறம் கொடுத்துருக்குறார். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆரம்ப சொற்களாக வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள், ஆரம்ப எழுத்துக்களாக வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களை பார்ப்போம். கன்று, காகம், கிளி, கீரி, குயில், கூடு, கெண்டை, கேணி, கைரேகை, கொன்றை, கோடு, கௌரி. சங்கு, சாமரம், சிங்கம், சீற்றம், சுத்தம், சூரியன், செய், சேய், சைத்தான், சொல், சோளம், சௌகரியம். ஞயம், ஞயம் என்ற இனிமை, ஞாபகம், நிமிரு, நிமிரு என்ற தேனி, ஞெலுவன், தோழன்.
ஞயம் ஞொள்கல் மெலிதல். ஞயமண்டா நயம் நயம். தங்கை தாளம் தினம் தீ துக்கம் தூக்கம் தென்னை தேன் தைப்பூசம் தொழில் தோன்று தவ்வல். தவ்வல் என்றால் கேடு. நன்று நான் நிதம் நீ நுகம் நூல் நெஞ்சம் நேரம் நையாண்டி நொடி நோய் நவ்வி மான். நவ்வி என்ற மான். ஓகே. படம் பாடம் பின்னம் பீதி புத்தகம் பூ பெண் பேறு பைரவி பொங்கல் போ பௌத்தம். மனம் மாதம் மின்மினி மீன் முட்டை மூக்கு மெய் மேகம் மைதானம் மொட்டு மோர் மௌனம். ஜதி யமன் யாகம் யாழ்ப்பாணம் யுவதி யூகம் யோகம் யவ்வனம். வண்டு வாத்து விண் வீடு வெட்கம் வேடன் வைகறை. வவ்வால். நன்றி, வணக்கம்.